அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அஷ்டம சனி என்ன செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அஷ்டம சனி என்ன செய்யும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர சாரி கும்பத்திலிருந்து கும்பத்தில் சனி பகவான் பிரவேசம் பண்ணிட்டு இருந்தவர் வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதில் அஷ்டம சனியாக, that is எட்டாம் இடத்துக்கு பயணிக்கிற இந்த சனியாக, அஷ்டம சனியாக யாருக்கு வரார் அப்படின்னா சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு வரார். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கு இந்த அஷ்டம சனி என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். இது கோச்சார ரீதியாக அந்த அளவுக்கு நல்ல இடம் அல்ல. இது சனி பகவானும் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கோள். இப்போ சூரியன் அப்படின்னா அதிகாரி, அதிகாரம், ஒளி பொருந்திய கோள். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சனி பகவான்னா வேலைக்காரன், கீழ்நிலை ஆட்கள், கீழே வேலை செய்கிறவங்க, அண்டு ஒரு அறியாமை நிறைந்தவர்கள், இருட்டுக்கோள். இது ஒளி, சூரியன் ஒளியாக இருக்கும் அப்படின்னா வெளிச்சமாக இருக்கிறது, அங்கே இருட்டாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய கோள் ஆப்போசிட்டாக. அவன் உங்களுக்கு ஆறு ஏழு குடையவனாக வருகிறார். ஆறுனாக்க அது கொஞ்சம் பகை, விரோதம், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியவனாகவும் பார்ட்னராகவும் அவங்களோட தான் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். எவனையும் நம்ப முடியாது அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நீங்கள் எல்லோர்கிட்டையும் பழகுவீங்க, எல்லோர்கிட்டையும் இது பண்ணுவீங்க, எல்லார்ட்டையும் ஒரு டிஸ்டன்ஸு எட்டி தான் வச்சுருப்பீங்க. உங்களுக்கு கீழே தான் அவங்கள பார்ப்பீங்க. அந்த மனோபாவம் அந்த சிம்ம லக்னம் அந்த சிம்ம ராசிக்கு வரும். ஏன்னா லக்னாதிபதியே சூரியன். சூரியன்னாலே கொஞ்சம் ஆணவம், அகங்காரம், தாங்கிற திமிரு, இந்த நான்கிறது அதிகமாக இருக்கும். அந்த பாஸ் ஆட்டிடியூடு வரும்னு இருக்கேன். ஸோ இப்போ அந்த ஆறு ஏழு கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறப்ப முறிவு, பிரிவு, பிரச்சனைகள், இழப்புக்கள், எதிர்பாராத கண்டங்கள், ஆக்சிடென்ட், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கொடுப்பாருங்க. கொஞ்சம் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா விபரீத ராஜயோகமாக கொடுப்பார். ஏன்னா அவர் ஆறாம் இடத்ததிபதியாக போய் எட்டுல மறையிறதால குத்து மதிப்பாகவே ஜெயிக்கிற மாதிரி. அது நல்ல தசாபுத்தி இருக்கணும். அண்ட் Astro Mind therapy அன்புள்ளவங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். இப்போ எட்டாம் இடம் வலுக்குது. அந்த முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள், சனி பகவான், ராகு, ஆறு கோள்கள் இருக்குங்க. எல்லாமே அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு பயம், குழப்பங்கள், பிரச்சனைகள், என்ன நடக்குமோ அப்படின்னு இருக்கும். நான் பொதுவில் இந்த மூல நூல்களில் இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார், பார்க்குற இடத்த தான் கெடுப்பார் பாவிகள். இதே சுபர்கள் எடுத்துட்டீங்கன்னா இருக்கிற இடத்த கெடுப்பாங்க, பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்க. சுபர் பார்வை நல்லது. இது இப்போ பாவிகளோட பார்வை. இப்போ எட்டாம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லது, ஆயுள் இருக்கும், நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள், நல்ல பார்ட்னர்ஸ், புதிய பார்ட்னர்ஸ். அதனால தான் அந்த எட்டுங்கிறப்ப எதிர்பாராத மாற்றம், அது எல்லா வகையிலையும் சந்திக்க வேண்டியிருக்கும். நட்புக்கள் வழியாகவும் வேலை தொழில் ரீதியாகவும் அந்த மாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். தடாலடியாக வேற ஒரு வேற ஒரு ஜோனல், வேற ஒரு ஆளா, வேற ஒரு துறை, வேற ஒரு இது அப்படின்லாம் மாறுற மாதிரிலாம் பண்ணிவிடும். ஏன்னா எட்டுங்கிறப்ப அதை மாதிரி பண்ணும். அண்டு முப்பது மூணு அன்று இந்த சூரியனும், ஏன்னா அது வந்து அந்த முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது ஒரு லக்னம் இல்லை மூர்த்தமா அன்னைய நாளுக்கு எப்படி இருக்குது, அந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கிறதால அப்போ இருக்கிற கோள்கள் எப்படி பண்ணணும். ஏன்னா எட்டில் தான் அவ்வளவு கோள்கள் இருக்குது இந்த முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இருக்கிறதால உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் அதிரடியாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மரியாதை குறைவு வரும், அந்தஸ்து மரியாதை குறைபாடு ஏற்படும். என்ன இதை மாதிரி பண்ணிட்டாரு அவர், அவர் பெரிய மனுஷன் நினச்சோம், இந்த மாதிரி மட்டமாக பிஹேவ் பண்ணிட்டாரு, இப்படி கெடுத்துட்டாரு, என் லைஃப்பை கெடுத்துட்டாரு அப்படி இப்படின்னு மற்றவங்க தூஷணம், அதாவது கெட்டதாக திட்டுற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு பண நெருக்கடிகள், இழப்புக்கள் அப்படி வரும். ஏன்னா அந்த எட்டாம் இடத்துல உட்காந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். நம்ம இருக்கிற பணத்தெல்லாம் அதையும் இதையும் பிரட்டி ஏதாவது பண்ணிடுவோன்னு பார்த்து செஞ்சு பேரை கெடுத்துக்கிறது, இழந்துடுறது, மற்றவங்க பார்த்து சிரிக்கிற மாதிரி, எள்ளி நகையாடுற மாதிரி ஆகிடும். கவனம் தேவை. ஏன்னா அவர் இரண்டாம் இடத்தை பார்ப்பார். குடும்பத்திலையும் பிரச்சனை, பேரையும் கெடுத்துக்காதபடி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கணும். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஓரளவு தப்பிச்சிடுவீங்க.
அண்டு பார்ட்னரை பொறுத்தும் இருக்குது. குடும்ப அதாவது லைஃப் பார்ட்னரை பொறுத்தும் ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருக்கா இல்லையான்லாம் பார்த்துக்கணும். இப்போ எச்சரிக்கை உணர்வு வேணும். அஷ்டம சனியாக காசு விஷயத்தில், பேச்சு விஷயத்தில், குடும்பத்தில், தனத்தில் பேரை கெடுத்துக்காதபடிலாம் ரொம்ப விழிப்புணர்வோடு நீங்கள் பிஹேவ் பண்ணக்கூடிய காலம். இல்லாட்டி சிக்கல் தான் வரும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்கள் புத்தியில் குதர்க்கமான ஒரு லக்கை எய்ம் பண்ணுற மாதிரிலாம் வித்தியாசமாலாம் உங்கள் தாட்டு வரும். அதனால் அவங்க அறியாமை தான் வெளிப்படும். என்ன இப்படி ஒரு பெரிய மனுஷன் நினச்சோம் அந்த அளவுக்கு புத்தி சரியில்லாத ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். அதாவது ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பம் உங்கள் பேரையும் கெடுத்துக்க கூடாது. குடும்பத்திலையும் முறிவு, பிரிவு, சிக்கல்கள், குடும்ப உறுப்பினர்கள் வழியாக அவங்களுக்கு சிக்கல்கள் இப்படிலாம் ஏற்படாதபடி பார்த்துக்கணும். ஒரே அதிர்ஷ்டமே இல்லைங்கிற புலம்புற மாதிரி தான் இருக்கும். எதை தொட்டாலும் சிக்கல் இல்லையா, நினச்சதுக்கு மாறாதான் நடக்குது அப்படின்னு. இதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். Astro Mind therapy அன்புள்ளவங்க நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வீங்க. எதிர்பார்ப்பு இருந்தால் தானே ஏமாற்றம் வரும். எதிர்பார்ப்பு இல்லாமல் இப்போ சூழலுக்கு என்ன தேவையோ அதை அடக்கி, இப்போ கெட்ட நேரமாக அஷ்டம சனிங்கிறப்ப கோச்சார ரீதியாக சனி பகவான் சரியில்லை, அப்போ கவனமாக தான் இருக்கும். அப்போ என்ன புதிய முயற்சிகள்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் கால்குலேட்டிவாக அவசியமானதை செய்யறது, இருக்கிறத அப்படியே நைஸாக பிரச்சனை இல்லாமல் எப்படி ஓட்டிட்டு போகிறது, குடும்பத்திலேயோ மற்றவங்கள்ட்டையோ பகை விரோதம் வராதபடி, ஒரு முறிவு பிரிவு வராதபடி எப்படி நம்ம வந்து பிஹேவ் பண்ணலாம் அப்படின்னு அந்த அந்த கண்ணோட்டத்தோடையே போகணும். குழந்தைகள் வழியாகவும் சிக்கல்கள் பிரச்சனைகளை உருவாக்கிக்குவீங்க. உங்களுக்கு எதிராக அவங்க செயல்படுற மாதிரிலாம் பண்ணுவார். பெரிய நம்பி அவ்வளோ அன்பாக செயல்பட்டிருப்பீங்க. அப்படி எடுத்தெறிஞ்சு குழந்தைகள் பேசுறது, இஷ்டத்துக்கு உங்களை தூஷணமாக அலட்சியப்படுத்திட்டு உங்களை இன்னும் மனவேதனை, ஏற்கனவே சிக்கல் பிரச்சனை இருக்கிறப்ப இன்னும் மனவேதனை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். உங்களுக்கு அப்படியே புத்தி நிலை தடுமாறுற மாதிரி ஆகிடும். என்னடா அது நம்ம என்ன பண்ண போகிறோங்கிற மாதிரி. ஆனால் இந்த எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப புதிய பங்குதாரர்கள், புதிய அந்த பங்காளிகள் வழியாக இதுவரையிலும் பேசாமல் இருந்தவங்க ஓரளவு அவங்கெல்லாம் பேசுவாங்க. அதில் அவங்க நன்மை செய்கிற மாதிரி வருவாங்க. ஆனால் உங்களுக்கு தான் பயமாக இருக்கும். அவங்கள ஏற்றுக்குவோமா, ச இவங்க இவன்கிட்ட ஏற்கனவே பிரச்சனையே, அவன் உள்ளுக்குள்ளே அந்த பகையை வச்சுக்கிட்டு ஏதாவது சிக்கல் பண்ணான்னா நம்மளை தப்பாக நினச்சிட்டு இருந்தானே, அந்த தப்பாக நினச்சதை வச்சுக்கிட்டு இப்போ நம்மள்கிட்ட நடித்து ஏதாவது கெடுத்துட்டானா என்ன பண்ணுறது இப்படின்னு புத்தியெல்லாம் ச அப்படியே நிலை தடுமாறம் தான் செய்யும். என்ன செய்யறதுன்னு புரியலையேங்கிற மாதிரி குழம்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த குரு பகவான் இந்த பதினோராம் இடம் வர்றது ஐந்தாவது மாதம் வர்றார். அது ஓரளவு நன்மையை கொடுக்கும். ஐந்து எட்டு குடைவன் பதினொன்றில் வர்றப்ப லாபமும் சொல்லி அடிக்க முடியாது, திட்டமிட்டு அடித்து தூக்கலான்னு. ஐந்து குடைவன் பதினொன்றில் இருக்கிறப்ப அப்படிதான் செய்ய நினைப்பீங்க. பட் சனி பகவான் தான் அந்த மாதிரி செஞ்சால் சிக்கல் பண்ணுவாருன்னு இருக்கேன் இல்லையா? பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் வர்ற இதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை ஸ்ரத்தையா ஸ்ரத்தையாக செய்கிறதுன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, அப்படியே ஒரு அதிரடியாக செயல்படுறது, தீவிரமாக செயல்படுறதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா அப்படிலாம் பண்ணீங்கன்னாக்கா சிக்கல், சனி பகவானும் சிக்கல் பண்ணுவார், உங்களுக்கும் எதிர்பார்ப்பு அதிகம் வந்துடும், அப்போ தாங்க முடியாது. ஸோ சனி பகவான் கெட்டது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார், கவுத்து விடுறது, எதிர்பாராத மாற்றங்களை. அதே குரு பகவானும் எட்டாம் இடத்தை விதியாக வந்து பதினொன்றில் இருக்கிறப்ப எதிர்பாராம தான் லாபத்தை கொடுப்பார். எதிர்பாராம தான், அந்த அதிர்ஷ்டம்னாலே எதிர்பாராம அது இஷ்டத்துக்கு வர்றது தானே. அப்படிதான் குரு பகவானும் உங்களுக்கு கொடுப்பார். அதனால பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் கடவுளை வேண்டிட்டு இந்த இஷ்ட தெய்வத்திட்ட அதான் அந்த மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சமநிலை வந்துடும். அழகாக டீல் பண்ணலாம். பெரிய அளவுக்கு வேலை தொழில் ரீதியாக இந்த அந்தர்பல்ட்டி அடிக்கிற மாதிரி அப்படியே தடம் புரண்டு போகிறது, அந்த பிஸ்னஸையே விட்டு நடத்த முடியாமல் கொடுத்துட்டு வீணாகி எல்லாத்துலேயும் லாஸ்ன்னு மாறாமல் நிதானமாக செயல்படலாம். இப்போதைக்கு ஏதாவது புதிய பங்குதாரர்கள், பங்காளிகள் யாராவது ஒருத்தவங்க பணம் கொடுத்து பார்ட்னர்ஷிப்பாக வரேன், சரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும். இப்போ உங்களுக்கு அத்தா அஷ்டம சனியாக வந்து சிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறப்ப வரக்கூடிய ஆளும் சரியில்லைன்னா, ஏன்னா கேதுவும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, சர்ப்ப தோஷத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கார். அவரும் மே மாதம் அன்று கேதுவும் உங்கள் லக்னத்துக்கே வருவார். அவர் பாதகாதிபதி அந்தஸ்தும் வாங்குவார். கேது செவ்வாயை போன்று வேலை செய்கிறவர், பூர்வ பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அது ஆன்மீக ரீதியாக ஏதாவது செஞ்சுட்டாதான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகாம. ஏன்னா ஐந்தாம் இடத்தை பார்க்குறப்ப புத்தி தடுமாறும் சிக்கல்னு சொன்னேன் இல்லையா? இங்கே லக்னத்தில் இருக்கக்கூடிய இந்த கேதுவும் பயங்கர ஆராய்ச்சி குழப்பத்தை கொடுத்து இப்படி நடந்தா என்ன பண்ணுறது, அப்படி நடந்தா என்ன பண்ணுறதுன்னு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணி ஒன்றும் செய்யாமல் உட்கார வச்சிருவார். அந்த சோம்பேறித்தனம் வர்ற மாதிரி பயந்து என்னப்பா செய்யறது ஐயேன்ட்டு அப்படி குழம்புற மாதிரி. இல்லை பங்குதாரர்கள் பங்காளிகள் வராங்கன்னா அவங்கள பொருத்தம் பார்த்து சேர்த்துக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ பொதுவாக கோச்சார ரீதியாக இப்போ கோள் சரியில்லை அப்படின்னா ஒரு புதிய முயற்சிகள் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்கன்னா நல்லா உங்கள் ஜாதக வலிமையை பார்த்துக்கணும். இது வந்து கோச்சார ரீதியாக இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி எழுபது எழுபத்தஞ்சி சதவீதம் எண்பது சதவீதம் உங்கள் தசாபுத்தி தான் வேலை பார்க்கும். முக்கியமான வேலை செய்யணுமா, வேற வேலையும் இல்லையா, அப்போ செய்யணுமா, அப்போ பொறுத்து நல்ல உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். பொருத்தம் பார்த்து தான் பார்ட்னர்ஷிப்பை அமைச்சிக்கணும். ஏன்னா வரக்கூடிய ஆளும் கெட்ட தசாபுத்தி அவருக்கும் சரியில்லாத நேரம் உள்ள ஆள் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் காம்ப்ளிகேட் ஆகிடுவீங்க.
ஏன்னா இப்போ தொழிலில் வேலை ரீதியாலாம் அதிரடி மாற்றங்கள், அதாவது நெகட்டிவான மாற்றங்கள் வரும்ன்றிருக்கேன், ஜாக்கிரதை. அண்டு குடும்பம் பொருளாதார ரீதியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்துவார். பணமே இல்லைன்னு தர்த்திரியம் தர்த்திரியம் பிடிச்ச மாதிரி போகிறத நிலைமை வர மாதிரி வரும். இதெல்லாம் எச்சரிக்கைக்காக, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல தசாபுத்தின்னா சமாளிச்சுக்குவீங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. அண்டு புத்தி ரீதியாகவும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். என்ன திடீர் திடீர்னு நடந்தா ஒரு பீதியிலேயே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு தோல்வின்னா அதை ரைட், அந்த தோல்வி சரி பண்ணி மனசை வந்து சமநிலை ஒரு டாலரேட் பண்ணி கொண்டு வர்றதுக்குள்ள திரும்ப ஒரு தோல்வி, திரும்ப ஒரு பிரச்சனை, எதிர்பாராத நெகட்டிவ் அப்படின்லாம் வந்தா நாங்கள் என்ன பண்ணுறது? கீழே உள்ள ஒருத்தவனையும் நம்ப முடியுமா? ஏன்னா சனி பகவான்கிறப்ப வேலைக்காரர்கள் வேலைக்காரர்கள் கீழே உள்ளவங்க யாரையும் நம்ப முடியலையே, எல்லாம் திருட்டு பசங்களா இருக்காங்க, நம்மளை கெடுத்து விட்டுறாங்க, சமயம் பார்த்து பழி வாங்குறாங்க, இப்படிலாம் பார்த்து புலம்புற மாதிரி ஆகிடும். Astro mind therapy அன்புள்ளவங்க நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. நேரம் சரியில்லையா, நிதானமாக செயல்படுறப்ப பெருசாக பிரச்சனை வராமல் தப்பிச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த அறிவுறுத்தல்களை கடைபிடிச்சிட்டிங்க, மெடிடேட்டும் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியோ இல்லை அஷ்டம சனியோ, ச சிம்மத்துக்கு அஷ்டம சனி, அது பெரிதாக ப உங்களை படுத்தி அப்படியே நிலை தடுமாற வைக்கிறது, அப்படியே அதிரடியான கெட்ட மாற்றங்கள் வர்றதை வராதபடியெல்லாம் நீங்கள் சமாளிச்சுக்கலாம். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.